அறுபடை வீடு ஆன்மீக சுற்றுலா பயண திட்டத்தின்படி முருகனின் படை வீடான திருச்செந்தூரில் பக்தர்கள் மெய்சிலிர்க்க சுவாமி தரிசனம் செய்தனர். வயதான பக்தர்கள் கட்டணம் இல்லாமல் அரசு சார்பில் அழைத்து செல்லப்படும் இத்திட்டம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி துவங்கப்பட்டு இருநூற்றி பத்து பக்தர்கள் திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, பழனி கோயில்களுக்கு சென்று வந்த நிலையில் இன்று இரண்டாம் படை வீடான திருச்செந்தூருக்கு வந்தடைந்தனர். கோவில் நிர்வாகம் சார்பில் பக்தர்கள் மேளதாளங்கள் முழங்க உற்சாகமாக வரவேற்கப்பட்டனர். தொடர்ந்து முருகனை மனமுருக தரிசித்த அவர்கள் நாளை நான்காம் படை வீடான சுவாமிமலைக்கு செல்ல உள்ளனர்.
காஞ்சிபுரத்துலேருந்து நாங்கள் வரோம். காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தாறு அடியார்கள் நாங்கள் வரோம், சிவனடியார்கள். அவர் இருந்து கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்து ஆன்மீகத்தினால் ஆன்மீகத்தில் இந்த ஆறுபடை வீடு வாய்ப்பை கொடுத்து இந்த அரசியல் அரசியல்னு இல்லை, இது இது ஆன்மீகம். ஆன்மீகன்றதுனால இதில் எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அறுபது வயசாகி எழுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி ஒரு வழி நடத்துறது எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சிறப்பு, அருமையான தரிசனம். சாப்பாடெல்லாம் அவ்வளோ அருமையாக எங்களுக்கு கிடைச்சிது. அதே மாதிரி தங்கறதுக்கு ஒரு விஐபிஸுக்கு எப்படி கிடைக்குமோ அந்த மாதிரி எங்களுக்கு கிடைச்சிது. நாங்கள் தனியாக வந்தோம்னா இதெல்லாம் நாங்கள் அனுபவிக்க மாட்டோம். மு க ஸ்டாலின் அறநிலையத்துறை அமைச்சர் சார்பாக நான் இதை வந்து ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறோம், நம்ம வேண்டிக்கிறோம். இந்த மாதிரி அடுத்தடுத்து எல்லா சிவனடியார்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கணும்.
கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.